அடச்சே, இப்படியாயா வண்டி ஓட்டுவீங்க? வேகமா வண்டி ஓட்டுறேன்னு சொல்லி ஒரு குடும்பத்தையே காலி பண்ணிட்டீங்களே. இப்படி வந்து நம்ம வயித்தெரிச்சல்ல புலம்புற மாதிரி தான் கோவையில மிகப்பெரிய விபத்து வந்து நடந்திருக்குங்க. இந்த விபத்து வீடியோ தான் இப்போ சோசியல் மீடியால வந்து ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. இதை வந்து பார்க்கும்போது நம்மளோட நெஞ்சே பதற மாதிரி வந்திருக்குங்க. என்ன வந்து ஆயிருக்குன்னா, கோவையை சேர்ந்தவங்க தான் அசோக்குமார் அப்படின்றவரு. இவர் வந்து அவரோட குடும்பத்தோட, அவரோட மனைவி, அவரோட மூணு வயசு மகன், இவங்களோட சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட வீட்டுல இருந்து பெரிய நாயக்கன் பாளையத்தை நோக்கி வந்து வண்டியில போயிட்டு இருந்திருக்காங்க. அப்ப இவங்க போகும்போது இவங்களுக்கு பின்னாடி வந்து ஒரு பிரைவேட் பஸ், விவி அப்படின்ற பிரைவேட் பஸ் வந்து பின்னாடியே வந்துட்டு வந்துருந்துருக்கு. அந்த பஸ் வந்து பாத்தீங்கன்னா சாலையில வந்து ரொம்ப ஃபாஸ்டா, அவுட் ஆஃப் கண்ட்ரோல் வந்து அந்த அளவுக்கு ஃபாஸ்டா வந்திருக்கு. முன்னாடி வந்து வண்டி போயிட்டு இருக்கிறத பார்த்து அந்த பிரைவேட் பஸ் ஓட்டுநர் என்ன பண்ணிருக்காருன்னா ஹார்ன் அடிச்சிருக்காரு. சரி, ஹார்ன் அடிச்சா இவங்க வழி விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹார்ன் அடிச்சிருக்காரு. ஸோ அந்த மாதிரி ஹார்ன் அடிச்ச உடனே அவங்களும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா மூவ் பண்ணி தள்ளி வர ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே அவங்க தள்ளி வர்றதுக்குள்ள அந்த பஸ் வந்து பாத்தீங்கன்னா வேகமா வந்து அந்த வண்டி மேல வந்து இடிச்சிருச்சு. அந்த வண்டி மேல இடிச்சது மட்டும் இல்லாம அந்த பஸ் அளவுக்கு மீறி ஃபாஸ்டா வந்தனால இடிச்ச உடனே நிக்காம கிட்டத்தட்ட முப்பது அடி தூரம் வரைக்கும் போய் அதுக்கப்புறம் தாங்க வந்து வண்டியே நின்னுச்சு. அது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பஸ்ஸுக்குள்ள வந்து அந்த டூ வீலர் வந்து சிக்கி அவ்வளவு தூரம் வந்து வந்திருக்கு. உடனே இந்த மாதிரி விபத்து நடந்த உடனே பஸ்ல உள்ள பயணிகள் எல்லாருமே அலறி துடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு உடனே வண்டி நின்ன உடனே எல்லாருமே கீழே இறங்கி வந்து பார்த்திருக்காங்க. இறங்கி வந்து பார்க்கும்போதுதான் வந்து தெரிஞ்சு அந்த பஸ்ஸுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா சக்கரத்துக்கு இடையில வந்து அந்த டூ வீலர் வண்டி வந்து சிக்கிருக்கு. சிக்குனது மட்டும் இல்லாம அந்த வண்டியை ஓட்டிட்டு வந்த அசோக்குமார், அதுக்கப்புறம் அவங்களோட மகனான மூணு வயசு மகன் வந்து ஸ்பாட்ல இறந்து போயிட்டாங்க. அவங்களோட மனைவி மட்டும் வந்து பாத்தீங்கன்னா படுகாயத்தோட உயிருக்கு போராடிட்டு இருந்திருக்காங்க. உடனே வந்து அவங்கள வந்து பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ல, பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கறது இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் அந்த பயணிகள் வந்து பார்த்திருக்காங்க. இவ்வளோ ஒரு விபத்தை வந்து பண்ணிட்டு அந்த ஓட்டுநரும் நடத்துனரும் என்ன பண்ணிருக்காங்கன்னா இறங்கி இந்த மாதிரி விபத்து ஆயிடுச்சுன்னு தெரிஞ்ச உடனே உடனே ஓடி போயிட்டாங்கங்க. இதுதாங்க அங்க ஒரு மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருச்சு. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறம் அந்த பஸ்ல வந்த பயணிகள் வந்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கங்க. அந்த ஓட்டுநரை வந்து அரெஸ்ட் பண்ணி ஆகணும், அரெஸ்ட் பண்ணி அவங்க மேல நடவடிக்கை வந்து எடுக்கணும், ஏன்னா கண்ணு மிக்கிறதுக்குள்ள ரெண்டு உயிர்கள் வந்து போயிருச்சு, அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா ஆர்ப்பாட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பிரைவேட் பஸ்ஸஸ்லாம் வந்து நிறைய இந்த மாதிரி தான் வந்து பண்றாங்க. அவங்க கலெக்ஷனை வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்றதுக்காண்டி ஐம்பது பேர் ஏத்த வேண்டிய இடத்துல நூறு பேர் வந்து ஏத்துறாங்க. இந்த மாதிரி கூட்டத்தை அதிகமா ஏத்துறாங்க, ரொம்ப ஃபாஸ்டா போடுறாங்க, நாங்க எவ்வளவு சொல்லி வந்து கேட்க மாட்டாங்க, அதனால இந்த மாதிரி ஃபாஸ்டா ஓடுற பிரைவேட் பஸ் மேலலாம் வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அங்க ஆர்ப்பாட்டம் வந்து பண்ணிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து போலீசார்லாம் வந்து சமாதானப்படுத்தி அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொன்னோடனே அந்த இடத்த விட்டு பயணிகள் வந்து கலைஞ்சு வந்து போயிருக்காங்க. பாருங்க எவ்வளவு ஒரு சோகமான சம்பவம்னு சொல்லிட்டு. பாவம் அந்த மூணு வயசு பையன் வந்து என்ன பண்ணா, அவங்க அப்பா கூட எங்கேயோ கூட்டு போறாங்க அப்படின்றதுக்காண்டி அவன் வந்து வண்டியில போனது ஒரு குத்தமா, அவங்க பாட்டுக்கு ஓரத்துல வந்து போயிட்டு இருக்காங்க. ஆனா இந்த வண்டி வந்து ஃபாஸ்டா வந்தனால உடனே மோதுனனால எந்த ஒரு கண்ட்ரோலுமே பண்ண முடியல. ஸ்பாட்லேயே வந்து உயிர் போயிருச்சு. உண்மையிலே இந்த மாதிரி சம்பவத்தை வந்து கேட்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமா தாங்க வந்திருக்கு. ஏன் தான் பிரைவேட் பஸ் வந்து இவ்வளோ தூரம் வந்து ஃபாஸ்டா ஓட்டுறாங்களோ அப்படின்னு வந்து தெரியல. இனிமேலாவது இந்த ஒரு விபத்துக்களுக்கு அப்புறமாவது கொஞ்சமாவது வண்டியை வந்து கண்ட்ரோல் எடுத்து கொஞ்சம் பொறுமையா ஓட்டினா நல்லா இருக்கும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு.